தலைமுறை இதை பார்க்குமா? அதை
அண்ணே, நீங்க ஓட்டக்குண்டார்ல வரலாமா?
கணேசனே,
நீங்க
இல்ல, அடுத்த தலைமுறை பார்க்குமா அதை?
அது இல்லண்ணே, நீங்க ஒரு ஓட்டுநர், உங்களுக்கு தெரிய வேணாமா?
இதெல்லாம் வந்து முறையா முதல்ல
என்ன யார் யார் வெட்டுறது வண்டி யார் அள்ளுறது? அண்ணே, அப்படி சொல்லாதீங்க. இன்னைக்கு அள்ளுறேன்னு சொல்லாதீங்க. இது இன்னைக்கு அள்ளுற மாதிரி இல்ல, மாச கணக்குல அள்ளிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி சொல்லாதீங்க. இந்த மரம்லாம் உழுகிற கண்டிஷன்ல இருக்க ஒரு மரத்தை நட்டு வச்சு வளர்த்துற முடியுமா? அங்க எங்க எங்களை பார்க்க வந்தா நீங்க வண்டியவே வளர்க்கிறீங்க, இல்லாட்டி வளர்த்துக்க மாட்டீங்க. அள்ளிக்கிட்டு தான் இருந்தீங்க. அண்ணே, எங்கிட்ட அங்க எங்களை பார்க்க தானே வர்றீங்க. ஒரு மண் அள்ளுறீங்களா? யார் கேட்டு அள்ளுறீங்க? ஒரு தனி ஒரு தனி
சந்தானவர்த்தினி ஆறு, சந்தானவர்த்தினி ஆறு.
சரிங்களா? தனி ஒரு மனுஷன் சொல்ற கேட்டு நீங்க அள்ளுறீங்களா? எந்த தைரியத்துல இருந்து அள்ளுறீங்க? அதுக்கு மட்டும் வளர்த்தீங்க சொல்லுங்கப்பா. யார் நாளை சொன்னா நீங்க அள்ளிடுவீங்களா? அரசாங்கம் தெரிஞ்சு அள்ளுறீங்களா? அப்ரோடு அள்ளுறீங்களா? என்ன ஏது?
அண்ணே ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணேன், சொல்லியாச்சுல. மணி முழுவதும் காணொலி எடுங்க நண்பா.
ஐயா, செலவு தாண்டி வாங்க.
விஜி முழுவதும். ஆ
இந்த இருங்க, லொகேஷன் போட்டு விடுறேன்.
செலம் தாடி, தாடி கொம்பு அண்ணே, தாடி கொம்புண்ணே.
இந்த இருங்க தம்பி, சுரேஷ் ஐயாக்கு லொகேஷன் போட்டு விடு. நான் போட்டு விடுறேன், உங்க வாட்ஸ்அப்ல உங்க லொகேஷன் போட்டு விடுறேன்.
நீங்க மொதல் வண்டியை வீட்டுக்கு எங்கேயும் எடுக்க விடக்கூடாதுண்ணே, உள்ள கொண்டு போற மாதிரி பார்த்துக்கோங்க, விடாதீங்க.
கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
இங்க செல்லமுதாடி பகுதியில ஏகப்பட்ட பனை மரத்தை காலி பண்ணி இங்க வந்து மணல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது.
மாவட்டம்
தொடர்ச்சியா இது நடந்துகிட்டே இருக்குது. கடந்த முறை நாங்க இது பண்ணி கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க மனு கொடுத்திருந்தோம். அப்ப கொடுத்திருந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, இருபத்தி நாலாம் தேதியை நம்ம வந்து பார்த்து இதை வந்து ஆய்வு செஞ்சுட்டு போனதா தகவல் வந்திருக்கு எங்களுக்கு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த மணல் கொள்ளை நிக்கல. எப்ப கேட்டாலும் பட்டா நிலம்ன்றாங்க. பட்டா நிலத்துல அதாவது பனை மரம் இவ்வளவு இவ்வளவு மரம் இருக்குது, நூறு மரத்துக்கு மேல இருக்கு. இதுக்கு மேற்கொண்டு இருந்த மரங்களை எல்லாத்தையுமே காலி பண்ணிருக்காங்க. மரம் நியாயப்பட்ட மரம் வந்து சாஞ்சு போனது நிறைய இருக்குது இந்த இடத்துல, ஆதாரமா இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து நாங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். இதை வந்து மணல் கொள்ளையை தடுங்க தடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்குள்ள மரியாதை கிடையாது. இப்போ நாங்க வந்து முற்றுகையிட்டு நிக்கிறோம். நாங்க இதுக்கு சரியான தீர்வு கொடுக்கணும். எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உடனடியா வந்து இங்க என்ன பிரச்சனைங்கிறத தீர்வு செய்யணும். நன்றி. அந்த மணல் கொள்ளை வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஏகப்பட்ட பனை மரத்தை காலி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜேசிபி எந்திரத்தோட நாங்க முற்றுகையிட்டு நிக்கிறோம் கட்சிக்காரங்க. ஆமா, கரெக்டா நம்ம ஆர்கே செல்லம்தாடி அந்த பாலம் தாண்டி இறங்கின உடனே அப்படியே வலது பக்கம் வரணும் உள்ளுக்குள்ள.
தமிழர் நிலத்திலே மிகப்பெரிய
இல்ல இல்ல, முள்ளி முள்ளிப்பாடி ஊராட்சி வரும்.
ஏய், அவர் கிளம்புறாரு.
நாம் தமிழர் கட்சி தான்.
நீங்க மொதல் அவரை பிடிங்க. அவர் எங்க போறாரு?
இப்பதான் விஓ
அவரை மொதல் உட்கார வைங்க.
இயக்கங்களோடு அல்ல, இன மக்களோடு இணைந்து கூட்டணி, தலைவர்களோடு இணைந்து அல்ல, தன்மானமிக்க
வண்டியை விட்டு அவர் எங்க போறாரு?
நம்பர் மட்டும் சொல்லுங்க.
தமிழர்களோடு இணைந்து கூட்டணி.
இங்க பாருங்க, அங்க நிக்கிற டிப்பர் அண்ணே, அங்க நிக்கிற டிப்பரு அண்ணே, அங்க நிக்குதுல்ல அந்த டிப்பரு இங்க மண்ணை கொட்டி விட்டுட்டு இப்போ அங்க போய் நிக்குது.
இனிப்பு எங்கு இருக்கிறதோ அங்கே ஈயும் எறும்பும் வரும். நேர்மையும் எங்கு இருக்கோ அங்கே மக்கள் தானாக வருவார்கள்.
ஆமா.
வலசை போயிருங்க. தகவல் போயிருங்க.
வருவார்கள். கூடியிருக்கிறவன் மட்டும் தட்டி கேட்டுட்டான்னு நினைக்காத.